சாரோட கைரேகை பாருங்க. இவருக்கு 3 மச்சங்கள் உருவாயிருக்கு. இந்த 3 மச்சங்கள் உருவானதுனால கேரியர்ல பெரிய அளவில் ஒரு லாஸ் ஏற்பட்டிருக்கு இவருக்கு. அதாவது இந்த கைரேகை எப்படி பார்க்கும்போது மணிக்கட்டில் ஒரு மச்சங்கள் கேது மேடு கிட்ட, அதே மாதிரி இவருக்கு சனி விரல்ல பார்க்கும்போதும் இந்த இடத்துல ஒரு மச்சங்கள் ஏற்பட்டிருக்கு. குரு விரல் சொல்லக்கூடிய ஆள்காட்டி விரலையும் பார்க்கும்போது இவருக்கு செகண்ட் கட்டில் இந்த இடத்துல ஒரு மச்சம் ஏற்பட்டிருக்கு. இந்த மச்சங்கள் ஏற்படக்கூடிய காலத்தினால இவர் வந்து பிசினஸ்ல பெரிய அளவில் வளர்ச்சியில நோக்கி பயணிச்சிட்டு இருக்காங்க. மல்டிபிள் பிசினஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதே நிலையில கரெக்டாக ஒரு 37 வயசு வரக்கூடிய அமைப்பில் உள்ளங்கையில கரெக்டாக சதுர குறியீடுகள் அமைப்பு வந்திருக்கு. விதிரேகையில சதுர குறி வந்த காலகட்டத்தில் தான் இவருக்கு வந்து மச்சங்களும் இந்த 3 இடத்துல உருவாயிருக்கு. தொழில் காரகம் சொல்லக்கூடிய சனீஸ்வரன், அந்த சனீஸ்வரன் விரல்ல இந்த மச்சங்கள் உருவானது தொழிலில் ஒரு சரிவு ஏற்படும். தனக்காரகம் சொல்லக்கூடியவங்க குரு சொல்லக்கூடியவங்க, அந்த குரு விரல்ல இந்த மாதிரி ஒரு டாட் மாதிரி மச்சங்கள் ஏற்படுறதுனால அதுலேயும் இவருக்கு வந்து பணம் விரயங்கள் ஏற்பட்டிருக்கும். இது தவிர்த்து இந்த கேது மேடு மணிக்கட்டு கிட்ட ஒரு டாட் மாதிரி மச்சம் இருக்கு பாருங்க. இவர் ஆரோஸ்கோப்பை எடுத்து பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல கேது எதிர்ப்பாங்க. அப்போ அந்த கேது இருக்கிறதுனால விரயஸ்தானம் சொல்லக்கூடிய அமைப்பு, அப்போ விரயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு. அப்போ இவருக்கு இதுல இருந்து ரெக்கவர் ஆவாரா கேட்டீங்கன்னா இவருக்கு இப்போ வந்து ஒரு 48 வயசு கிட்ட வந்துட்டாங்க. அப்போ இவருக்கு இருதய ரேகை மேல சூரிய மேட்ல பிரமிடி ஷேப் அப்படிங்கிறது, அதனால ஓரளவுக்கு இவர் ரெக்கவர் ஆகக்கூடிய காலகட்டத்தை நோக்கி வந்து பயணிப்பாங்க. அதுலேயும் இவருக்கு கடந்த காலத்தில் இருந்த மச்சங்களும் இப்போ இருக்கக்கூடிய மச்சங்களும் கொஞ்சம் கலைஞ்ச ஷேப்ல வராங்க. அப்போ மச்சங்கள் கலைஞ்ச ஷேப்ல வரதுனால நம்மளுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய காலகட்டத்தை நோக்கி நீங்க வந்து பயணிக்க போறீங்கன்னு சொல்ற. அதனால இப்போ வரக்கூடிய காலத்தில் ஃபினான்ஷியல் சார்ந்த விஷயம் ஒரு வளர்ச்சியில நோக்கி பயணிக்கக்கூடிய அமைப்பு. விரயங்கள் சொல்கிறப்ப இதன் பிறகு ஏற்படுமா கேட்டீங்கன்னா கிடையாது சொல்கிற. அப்போ அந்த மச்சத்தோட வீரியங்கள் எந்த அளவுக்கு டார்க்கா இருக்குன்றத பொறுத்து, எந்த அளவுக்கு கலைஞ்ச ஷேப்ல இருக்குன்றதை பொறுத்து பலன்கள் மாறும். இந்த மாதிரி உங்க கைரேகையில யாருக்கெல்லாம் மச்சங்கள் எந்த மேட்டில் இருக்கு, எந்த விரல் இருக்குன்றதை நீங்க வந்து கமெண்ட்ல தெரிவிங்க. அதுக்குண்டான ரீப்ளே உங்களுக்கு தெரிவிக்கிறேன். நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள்.